உங்களை யாராவது ஏமாற்றி துரோகம் செய்து காயப்படுத்தி விட்டார்களா? பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களை தூங்க விடவில்லையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். பழிவாங்குவது உங்கள் வாழ்க்கை அந்த கணக்கை மிகச் சரியாக நேர் செய்யும். உங்களை காயப்படுத்தியவர்கள் ஏற்கனவே தங்களின் கர்மாவிற்கான பலனை அனுபவிக்கத் தொடங்கிவிட்டார்கள் என்பதை வெளிக்காட்டும் ஐந்து சக்தி வாய்ந்த அறிகுறிகளை பற்றி இந்த வீடியோவில் ஆழமாக பார்ப்போம். அவர்களின் மன நிம்மதி எப்படி சிதைய தொடங்குகிறது, அவர்கள் எப்படி தனிமைப்படுத்தப்படுகிறார்கள், இறுதியில் தங்களையே எதிர்கொள்ள முடியாமல் எப்படி தவிக்கிறார்கள் என்பதை பாருங்கள். பழிவாங்குவதை விடச் சிறந்த வெற்றி உங்கள் சொந்த வளர்ச்சியிலும் அமைதியிலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். துரோகம், காயம், ஏமாற்றம் இந்த மூன்று வார்த்தைகள் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். பழி வாங்குவது உங்கள் வேலை இல்லை. வாழ்க்கை அந்த கணக்கை மிகச் சரியாக அவர்களுக்கு திருப்பி கொடுக்கும். உன்னை காயப்படுத்தியவர்களை பழிவாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு கர்மா எப்படி பதில் சொல்கிறது என்பதை கீழே உள்ள ஐந்து அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அறிகுறி ஒன்று, அவர்கள் மன நிம்மதி இழக்கிறார்கள். நீங்கள் ஒருவரிடம் நம்பிக்கையோடு நடந்து கொண்டீர்கள், அவர்களிடம் அன்பும் நேர்மையும் உண்மையுமாக நடந்து கொண்டீர்கள். ஆனால் அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அந்த நேரத்துல நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், நம்ம எவ்வளோ கஷ்டப்படுகிறோம், ஆனா இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு அப்படியே மனசு கேட்கும். ஆனா நீயே கவனிச்சிருப்ப, நேரம் கடந்து போன பிறகு அந்த மனிதன் எவ்வளவு அமைதியாக இருந்தாலும் அவங்க உள்ளுக்குள் ஒரு நிம்மதியும் இல்லாம இருப்பாங்க. அதுதான் கர்மாவின் முதல் அடையாளம். அவர்கள் வெளியில சிரிப்பாங்க, ஆனா உள்ள ஒரு அமைதி இல்லாத குழப்பம் அவர்கள் மனதை வாட்டி கொண்டிருக்கும். அவர்கள் செய்த தவறு அவர்களின் மனதை உலுக்கி கொண்டிருக்கும். அவர்கள் இரவில் தூங்க முடியாமல் நேற்று நடந்ததை நினைத்து கொண்டு தவிப்பாங்க. அதுதான் பிரபஞ்சத்தின் நீதி. யாரையும் காயப்படுத்தினால் அந்த காயம் திரும்பி வந்து அவர்களது மன அமைதியையே கிழித்து எடுக்கிறது. அந்த வேளையில் அவர்கள் வெளியில் நன்றாக இருப்பது போல தெரிந்தாலும் அவர்களின் உள்ளம் ஒரு அமைதியில்லாத கடல் மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இவை எல்லாம் அலைகளாக மோதிக்கொண்டிருக்கும். ஒரு நாள் அவர்கள் தனியாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் தங்கள் செயலை நினைத்து, அந்த மனிதனிடம் நான் அப்படி செய்திருக்க கூடாது என்று மனசுக்குள்ளே ஒரு வேதனை வரும். அதுதான் கர்மா வேலை செய்தது என்ற அர்த்தம். நீ பழிவாங்காம இருந்தது பலவீனம் இல்லை, அது உன் வலிமை. ஆனால் உன்னை காயப்படுத்தி அவர்கள் நிம்மதியை இழக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் நிம்மதியாக சிரிக்க முடியாது. அந்த சிரிப்பின் பின்னால் ஒரு குற்ற உணர்வு இருக்கும். அந்த அமைதி இழப்புதான் அவர்கள் அனுபவிக்கும் கர்மாவின் முதல் பலன். அதனால் நினைவு வை, யாராவது உன்னை ஏமாற்றினாலும் காயப்படுத்தினாலும் அவர்களை நீ மன்னிக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் பழிவாங்க வேண்டாம். வாழ்க்கை ஏற்கனவே அந்த கணக்கை சரி செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மன நிம்மதியை இழந்த அந்த தருணமே கர்மா தனது வேலையை தொடங்கிவிட்டது என்பதற்கான மிகப்பெரிய சான்று. அவர்கள் எப்போதும் குற்ற உணர்வு அல்லது கவலை யில் இருப்பார்கள்.
ஒருவரை காயப்படுத்துவது எளிது. ஆனா அந்த செயல் அவர்களின் மனதில் ஒரு நாள் நிழலாக திரும்பி வந்து நின்றுவிடும். அதுதான் கர்மாவின் இரண்டாவது அடையாளம். அவர்கள் எப்போதும் குற்ற உணர்வு அல்லது கவலையில் இருப்பார்கள். முதலில் அவர்கள் நம்பிக்கையோடு நடந்த ஒருவரை ஏமாற்றி இருக்கலாம். தங்கள் சுயநலத்துக்காக யாரோ ஒருவரை தள்ளி இருக்கலாம். அந்த வேளையில் அவர்கள் வெற்றி பெற்றது போல தோன்றும். ஆனா சில நாட்கள் கழித்து அந்த வெற்றியில் ஒரு சுகமும் இருக்காது. அவர்கள் மனதில் ஒரு சத்தம் ஒலிக்கத் தொடங்கும். அவர்கள் எதை செய்தாலும் அந்த நினைவு துரத்தும். நண்பர்களுடன் சிரிக்கும் போது கூட உள்ளே ஒரு குற்ற உணர்வு, தனியாக இருக்கும்போது ஒரு அமைதி இல்லாத மனநிலை. அது கர்மாவின் சிறிய ஆனால் உறுதியான தாக்கம். அவர்களால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது என்று சொல்லலாம். ஆனால் உண்மையில் அவங்களுக்கு அந்த அமைதி கிடையாது. அவர்கள் நல்லாக வெளியில நடிக்கிறார்கள். ஆனா உள்ளே அவர்களது வேதனை ஒரு தீ மாதிரி எரிகிறது. அந்த தீயை எவ்வளவு மறைத்தாலும் அது அவர்களது சிந்தனையை, உறவுகளை, நிம்மதியை மெதுவாக கொன்றுவிடும். அவர்கள் தங்கள் தவறை மறக்க முயல்வார்கள். அது ஒரு மிரர் மாதிரி அவர்களின் மனதில் அந்த காட்சியை மீண்டும் மீண்டும் காட்டும். ஒரு நாள் அவர்கள் தனிமையாய் இருக்கும்போது அவர்கள் தங்களையே சமாதானப்படுத்த முடியாமல் தவிப்பார்கள். அவர்களது மனம் பயத்தாலும் வருத்தத்தாலும் உடைந்திருக்கும். அவர்களை மெதுவாக மண்டியிடச் செய்கிறது. கர்மா எப்பொழுதும் வெளியில் காட்சியளிக்காது. அது மனதில்தான் வேலை செய்கிறது. அது அவர்களது சிந்தனையை மாற்றி அவர்களின் நிம்மதியை எடுத்துக்கொண்டு அவர்களை தங்களின் செயலை நினைத்து வருந்த வைக்கும். அதுதான் வாழ்க்கையின் சமநிலை. நீ எந்த தவறும் செய்யாதவனாக இருந்தால், நீ எந்த துரோகத்தையும் செய்யாதவளாக இருந்தால் அது உன்னிடம் வராது. அது அவர்களிடம் தங்கும். அது அவர்களையே மெதுவாக வாட்டும். அந்த கில்ட்டிலிருந்தே அவர்கள் தப்பிக்க முடியாது. அது அவர்கள் இரவில் தூங்கும் நேரத்தில் குரல் கொடுக்கும். அது அவர்கள் நிம்மதியான நாளையும் குலைக்கும். அந்த எப்போதும் கில்ட்டில் வாழ்வது, அதுதான் கர்மா அவர்களுக்கு தரும் உண்மையான தண்டனை. பழிவாங்கும் அவசியமே இல்லை. அவர்களது மனமே அவர்களை தினமும் தண்டிக்கிறது. உறவுகள் ஒன்றன்பின் ஒன்றாக விலகும். வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்தி துரோகம் செய்து மனசை நொறுக்கினவர்கள் அவர்கள் ஆரம்பத்தில் வெற்றி பெற்றது போல தோன்றும். அவர்கள் சிரிப்பார்கள், களிப்பார்கள், அவர்களை சுற்றி பலரும் இருப்பார்கள். ஆனா காலம் கடந்து செல்லும் போது மெதுவாக ஒரு மாற்றம் நடக்கத் தொடங்கும். அதுதான் கர்மாவின் மூன்றாவது அடையாளம். அவர்களின் உறவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக விலகத் தொடங்கும். தொடக்கத்தில் யாரும் அதை கவனிக்க மாட்டார்கள். ஒரு நண்பன் விலகுவான். அடுத்ததாக குடும்பத்தில் ஒருவருடன் மனக்கசப்பு வரும். பின்னர் அவர்களுடன் இருந்த நெருக்கமானவர்கள் கூட தொலைந்து போவார்கள். ஏன் தெரியுமா? pirabanjam அமைதியை பாதுகாக்கிறது. அது குற்ற உணர்வின் அதிர்வுகளை சுற்றியுள்ள மக்களிடமிருந்து மெதுவாக பிரிக்கிறது. அந்த மனிதர் வெளியில் எல்லாருடனும் கலந்து கொள்வது போல் தோன்றினாலும் உண்மையில் அவர்கள் தனிமையில் மூழ்கியிருப்பார்கள். அவர்களுடன் இருக்கும் உறவுகள் இனி இயல்பாக இருக்காது. சின்ன விஷயங்களுக்கே சண்டைகள், புரியாத பிரிவுகள், தூரம், அது எல்லாம் சாதாரணமல்ல. அது கர்மா உருவாக்கும் தனிமை. என்றால் கர்மா என்ன சொல்கிறது தெரியுமா?
நீ யாரையும் காயப்படுத்தி அமைதியாக வாழ முடியாது. நீ அவர்களை விட்டு விலகச் செய்தால் வாழ்க்கை உன்னிடமிருந்தே விலகும். அவர்களது சுற்றத்திலிருந்து நம்பிக்கையான முகங்கள் மறைய ஆரம்பிக்கும். அவர்கள் ஒருபோதும் எதிர்பார்க்காதவர்களும் விலகிவிடுவார்கள். அவர்களின் உள்ளம் ஏன் எல்லாரும் என்கிட்ட இருந்து தள்ளி போறாங்க என்று கேட்கும். அதற்கான பதில் அவர்களின் சொந்த கர்மா. நீ நினைத்துப் பாரு, யாரோ ஒருவரை காயப்படுத்தினால் அந்த காயத்தின் ஆற்றல் பிரபஞ்சத்தில் ஒரு அலை உருவாக்கும். அந்த அலை திரும்பி வந்து அவர்களின் உறவுகளுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தும். அது ஒரு விதமான ஆற்றல் பின்விளைவு. ஒரு நாள் அவர்கள் உணர்வார்கள், அவர்கள் விரும்பிய மனிதர்கள் எல்லாம் தூரம் போயிருக்கிறார்கள். அவர்கள் உடனிருக்கும் மனிதர்களும் மனதளவில் தொலைந்து போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு யாரிடமும் மனம் திறந்து பேச முடியாது. அவர்களது உலகம் மெதுவாக வெறுமையாய்த் தோன்றும். அதுதான் கர்மா உருவாக்கும் மிகப்பெரிய பாடம். அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது, உண்மையான உறவுகளை துரோகம் செய்தால் வாழ்க்கை நீண்ட நேரம் அதை சகிக்காது. அந்த நிழல் போல விலகும் உறவுகள் அவர்களுக்கு ஒரு நாள் உண்மையான உணர்தலை தரும். நான் செய்ததால் தான் இப்படி நடந்தது. அந்த உணர்தல் வரும்போது அவர்கள் தங்கள் தவறை புரிந்து கொள்வார்கள். ஆனால் அதற்குள் அவர்கள் தனிமையின் விலையை ஏற்கனவே செலுத்தியிருப்பார்கள். அதுதான் கர்மா செய்கிற விதம். அது கத்தி தண்டனை கொடுக்காது. அது உறவுகளை எடுத்துவிட்டு அவர்களை தங்களோடே மோத வைக்கும். நீ பழிவாங்க வேண்டியதில்லை. அவர்களின் உலகமே அவர்கள் கைவிடும் போது அவர்களின் மனம்தான் அவர்களுக்கு தண்டனையாக மாறும். அதுதான் கர்மாவின் அழகான ஆனால் கடுமையான நீதி. அவர்கள் விரும்பிய வெற்றிகள் தாமதமாகும். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் கனவுகள் இருக்கும். வெற்றியை அடைய வேண்டும், பெரிய நிலை உயர வேண்டும், அனைவரும் பாராட்டும் இடத்துல நிற்க வேண்டும். இது எல்லாருடைய மனதிலும் இருக்கும் ஆசை. ஆனா சிலர் அந்த இலக்கை அடைய தவறான வழி எடுக்கிறார்கள். யாரையோ தள்ளிவிட்டு மேலே போகிறார்கள். யாருடைய நம்பிக்கையையும் மன அமைதியையும் காயப்படுத்தி தங்கள் கனவுகளுக்காக ஓடுகிறார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் வெற்றி நிச்சயம் என்று நினைப்பார்கள். ஆனா pirabanjam அப்படி எளிதில் அனுமதிக்காது. அதுதான் கர்மாவின் நான்காவது அடையாளம். அவர்கள் விரும்பிய வெற்றிகள் தாமதமாகும். முதலில் எல்லாம் சரியாக நடப்பது போல தோன்றும். அவர்கள் ஒரு வாய்ப்பை பெறுவார்கள், அதற்காக நிறைய முயற்சி செய்வார்கள். ஆனா முடிவில் அந்த வாய்ப்பு அவர்களிடமிருந்து வழுக்கி போய்விடும். அவர்களுக்கு புரியாது, என்ன தவறு பண்ணேன், ஏன் எதுவும் என் கையில் இல்லைன்னு. அதற்கான பதில் கர்மாவில் தான் இருக்கிறது. pirabanjam நியாயத்தை தாமதமாக கொடுத்தாலும் துல்லியமாக கொடுக்கும். அவர்கள் எத்தனை முயற்சி செய்தாலும். அதுபோல் சிறு சிறு இடையூறுகள், தடங்கள், தவறான புரிதல்கள், எதிர்பாராத இழப்புகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நீ எதை விதைத்தாயோ அதுவே முளைக்கும். வாழ்க்கையில் எதை செய்கிறாயோ அதுவே உன்னிடம் வந்து சேரும். விதை விதைத்தவன் விதை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். எதை விதைக்கிறாயோ அதையே நீ அறுப்பாய். நீ நல்ல எண்ணங்களை விதைத்தால் உன் வாழ்க்கையில நன்மைகள் மலரும். நீ நன்றி உணர்வை விதைத்தால் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆனா நீ சந்தேகம், கோபம், பொறாமை, எதிர்மறை சிந்தனைகள் விதைத்தால் அதே ஆற்றல் திரும்பி உன்னுடைய வாழ்க்கையை நிரப்பும். pirabanjam ஒரு கண்ணாடி மாதிரி.
நீ எதை காட்டுகிறாயோ அதையே பிரதிபலிக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தா Soul Reprogram சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த காணொளியை பார்த்ததற்கு நன்றி உறவுகளே. மீண்டும் வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம்.